கொரோனா பரவலுக்கு காரணமானவர்கள் இன்று கைது செய்யப்பட்ட தப்லீக் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த மேலும் முப்பத்தாறு பேரை டெல்லி நீதிமன்றம் விடுவித்துள்ளது. இதன் மூலம் கொரோனா பரவலுக்கு காரணம் என்று கூறி கைது செய்யப்பட்ட வெளிநாட்டினர் அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். எவ்வித ஆதாரங்களும் இன்றி மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின்படி கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக டெல்லி நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளதால் பாதிக்கப்பட்டவர்களிடம் மத்திய அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மார்ச் மாதம் இந்தியாவில் கொரோனா கொல்லுயிரி தீவிரமாக பரவத் தொடங்கி இருந்த காலகட்டத்தில் டெல்லியில் இஸ்லாமிய சர்வதேச மாநாடு ஒன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பலருக்கும் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் கிருமி பரவலுக்கு காரணமாக இருந்ததாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கொரோனா விதிகளை மீறி கூடியிருந்ததாக இருநூற்று முப்பத்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். மாநாட்டில் இருந்து இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தோரு பேர் அப்புறப்படுத்தப்பட்டனர். America, Russia, England, France, Sudan, Tunisia, Ilangai, Tanzania, Thailand, Kazakhstan, Indonesia உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த தப்லீக் ஜமாத் அமைப்பினர் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு பேர் மீது கொரோனா பரவலுக்கு காரணமானவர்கள் என்று வழக்கு தொடரப்பட்டது. இதில் சுமார் தொள்ளாயிரம் பேர் நீதிமன்ற அனுமதியுடன் தாய்நாடு திரும்பிவிட்டனர். நாற்பத்து நான்கு பேர் மட்டும் வழக்கை எதிர்கொள்ள தயாராக இருந்த நிலையில் அதில் எட்டு பேரை போதிய ஆதாரங்கள் இல்லை என்று கூறி டெல்லி நீதிமன்றம் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி விடுதலை செய்துவிட்டது. டெல்லி மாநாட்டில் பங்கேற்றவர்கள் பெருந்தொற்றுக்கு காரணமானவர்கள் என்று கூறி பலிகடா ஆக்கப்பட்டுள்ளதாக மும்பை அவுரங்காபாத் நீதிமன்றமும் கருத்து கூறியது. இருப்பினும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டைச் சேர்ந்த முப்பத்து ஆறு பேர் மீது டெல்லி பெருநகர நீதிமன்றத்தில் விசாரணை தொடர்ந்தது. வழக்கு விசாரணை முடிந்து கடந்த செவ்வாய்க்கிழமை தீர்ப்பளித்த நீதிமன்றம் அனைவரையும் விடுவித்து உத்தரவிட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்து ஆறு பேரில் ஒருவர் கூட டெல்லி மாநாட்டில் பங்கேற்கவில்லை என்றும் இந்தியாவின் பல்வேறு இடங்களில் இருந்து உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் காவல்துறையால் பிடித்து வரப்பட்டவர்கள் எனவும் நீதிமன்றம் கூறியுள்ளது.
இப்பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு சம்மட்டி அடியாக விழுந்திருக்கின்றது. இப்பொழுது நாம் இஸ்லாமியர்களுடைய தரப்பிலே நாம் மத்திய அரசிடத்திலும் கோரிக்கை வைக்கின்றோம், மாநில அரசிடத்திலும் சொல்லுகின்றோம், நீங்கள் செய்த செயலுக்காக வேண்டி வருந்துகிறோம், தவறுக்கு மன்னிப்பு கேட்கின்றோம் என்று வெளிப்படையான அறிக்கை கொடுக்க வேண்டும். இது மிகவும் தவறாக நாங்கள் செய்த செயல் என்று நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். அதுதான் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தூணாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை நீங்கள் மதிப்பதற்கு பொருள். நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் நீதிமன்றத்தை நீங்கள் துச்சமாக மதிக்கின்றீர்கள். இந்த அரசியல் சாசன சட்டத்திற்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கவில்லை என்றுதான் இந்த இரண்டு அரசுகளின் மீது நாம் குற்றம் சுமத்துகிறோம்.
டெல்லி நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் தப்லீக் ஜமாத் அமைப்பைச் சேர்ந்த வெளிநாட்டினர் மீதான உள்துறை அமைச்சகத்தின் குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கூறியுள்ளனர். அவர்கள் மீது பொய்க் குற்றச்சாட்டு கூறிய உள்துறை அமைச்சகமும் மத்திய அரசும் பாதிக்கப்பட்டவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. மாநாட்டில் பங்குபெற இந்தியா வந்த இரண்டாயிரம் வெளிநாட்டினர் பல மாதங்கள் சிறை வைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டும் சமூக ஆர்வலர்கள் குறிப்பிட்ட சமூகத்தினர் மீது களங்கம் ஏற்படுத்தும் மத்திய அரசின் முயற்சி தோல்வியில் முடிந்திருப்பதாகவும் விமர்சித்துள்ளனர். சன் செய்திகளுக்காக மோசஸ் ராபின்சன்.